ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம் எல்லோரும் முருகப்பெருமானுக்கு அரோஹரா என்கின்ற அந்த நாமத்தை கரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடல் அலை என திரண்டிருக்க கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம் வெற்றி வேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு tiene que... ¡Aróbala! Se சூமர பண்ணிய நெக்கே ரோகடா ரத்னகிரி பாலமுருகன் பதிர்நாம கந்த நெக்கே கல்லூர் கந்த நெக்கே ரோக அமரகுருவுக்கு ஆறுமுகனு பரவணனுக்கு அரோகரா சிவசுப்ரமணியனுக்கு ரோஹரம் விசாகனுக்கு அரோகரா பாலசுப்ரமணியனுக்கு ரோஹரா குமார சுவாமிக்கு பழனி பால கண்டாயி குழந்தை வேலப்படை